ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனா வந்து ஹோட்டலில் வச்சு கார்த்தியை பார்த்துடுறாங்க. விஷயத்தை கதிர்கிட்ட சொன்னதும் சரி ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம மாயா சீனுவுக்கு வந்து ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியில் வந்து மாயா ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக கோலியை வந்து கீழே போடுறாங்க நம்ம பத்மா. அப்பான்னு பார்த்து அந்த கோலியில காமெடி பீஸ் தான் வழுக்கி விழுந்துடுறாங்க. ஆனால் சீனு மாயா அந்த போட்டியில வந்து ஜெயிச்சிடுறாங்க. என்னக்கா இது, அடுத்தடுத்து நடக்கிற போட்டியில இந்த சீனு மாயாவை ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஆமா இவங்க எப்பக்கா தோத்து போறாங்க அப்படின்னு போது விடு பார்வதி, ச்சே கடைசியில நாம தான் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு அப்படின்னுட்டு பத்மா பார்வதி ரெண்டு பேரும் என்ன திட்டம் போட்டாலும் எல்லா திட்டத்தையும் முறியடிச்சு எல்லா போட்டிகளையுமே வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை வந்து அடைச்சிடுறாங்க நம்ம சீனு மாயா. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சிடுது. ஸோ எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ நம்ம கதிர்த்தனா எப்படியோ மாயா சீனுக்கு இடையில எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் இந்த சித்தையும் அத்தையும் நம்ம சும்மா விடக்கூடாது கதிர், இவங்களை இப்படியே விட்டோம்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து மாயா சீனு வாழ்க்கையில ஏதும் விளையாடிட்டே இருப்பாங்க. இப்போ வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேராம இருக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் முழு காரணங்கிற மாதிரி சொன்னதும், ஆமா தனா இந்த விஷயத்த நாம கண்டிப்பா வீட்டுல சொல்லி ஆகணுங்கிற மாதிரி கதிர்த்தனா வந்து முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ ஒரு சீன்ல வந்து காமிச்சிருந்தாங்க, நம் உண்மை தெரிஞ்சு நம்ம சிவாவும் மணியும் பத்மா பார்வதியை வந்து அடிக்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறமா பத்மா பார்வதிக்கு கதிர் மாயா மேல இருக்கிற கோபம் இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கதிரும் தனாவும் நேரா மாயா கிட்ட வந்து பேசுறாங்க. மாயா அங்கே ஃபங்க்ஷன் நடந்துச்சுல, அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருந்தோம், என்ன கதிர் சொல்ற, ஆமா எங்க கூடவே வந்திருக்கலாம்ல, எல்லாரும் ஹாப்பியா போயிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னும் போது பத்மா பார்வதி பண்ண திட்டத்தெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்காகத்தான் நாங்கள் வந்தோம், ரொம்ப நன்றி கதிர், நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா கண்டிப்பாக எங்களுக்குள்ள சண்டை வந்திருக்குங்கிற மாதிரி மாயா பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும் மாயா, நம்ம போனால் அதே ஹோட்டலில் தான் அந்த கார்த்திக் ஸ்டே பண்ணுறான் அப்படின்னதும் மாயா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன கதிர் சொல்கிற? ஆமாம் இது சும்மா விடக்கூடாது மாயா, அவன் தனாவை பார்த்துருக்கான், கண்டிப்பாக தனா வந்து அவனை பார்த்துட்டான்னு எப்படியும் அவன் அந்த ஹோட்டலை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னதும் என்ன கதிர் சொல்கிற, அங்கேயும் அவனை பிடிச்சிருக்க வேணாமா மாயா, நானும் அதை பண்ணுறதுக்காகத்தான் ட்ரை பண்ணேன், ஆனால் அவன் சடனாக மறைஞ்சு போயிட்டான் அப்படின்னதும் இங்கே பாரு கதிர், நமக்கு சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, ஒரு மாசத்துக்கு அப்புறமா தான் இந்த கோர்ட்ஸில் வந்து கேஸ் ஹியரிங் வரும்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள அந்த கார்த்தியை பிடிச்சா மட்டும்தான் நாம ஜானகி பெருமாவை நிரந்தரமா வெளியில கொண்டு வர முடியும். இல்லைன்னு சொன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னதும், ஆமா மாயா, அதுக்கு தான் நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இப்போ நமக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு அவன் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருப்பான். கண்டிப்பா அந்த லிங்கமும் புவனேஸ்வரியும் அவனை இடமாற்றிருப்பாங்களே அப்படின்னு போதும் உடனே நம்ம மாயா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிஞ்சிருது. ஸோ கண்டிப்பாக மாயாவுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருக்குது. அதை வந்து மாயா பிரில்லியண்டாக யூஸ் பண்ணாங்கன்னா ஈஸியாக கார்த்தி உயிரோடு இருக்கிறத வந்து நிரூபிக்க முடியும். என்னென்னா இப்போது நம்ம கார்த்திக் வந்து தங்கி இருந்தது ஒரு மிகப்பெரிய ஹோட்டல். ஸோ அங்கே வளைச்சி எல்லா இடத்துலையுமே வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கும். உடனே மாயா யோசிச்சுட்டு நம்ம கதிர்கிட்ட விஷயத்த சொல்லி நேராக நம்ம இன்ஸ்பெக்டர்கிட்டே விஷயத்த சொல்லணும். இப்படி ஹோட்டலில் வந்து பார்த்துருக்கோம், அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜில் அந்த புவனேஸ்வரி கார்த்திக் வந்து போன எல்லா தடயமும் இருக்கும். அதை வச்சு நம்ம ஈஸியாக அவங்கள மாட்டி விடலாம் அப்படின்னு போதும் நம்ம கதிரும் இன்ஸ்பெக்டரும் இந்த பக்கம் மாயாவை பாராட்டுவாங்க. உடனே 2 பேர் 3 பேரும் கிளம்பி கார்த்திக் தங்கியிருந்த ஹோட்டலில் வந்து விசாரிச்சு பார்ப்பாங்க. ஆனால் கார்த்திக் பற்றிய டீட்டெயில்ஸ் எதுவும் இருக்காது. தந்திரமா வேற ஒரு பேர்ல தான் பதிவு செஞ்சிருப்பாங்க புவனேஸ்வரி. உடனே சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணுவாங்க. பார்த்தா அடிக்கடி லிங்கம் சாப்பாடு கொண்டு வரதும் புவனேஸ்வரியை பசுபதி பார்க்க வர்றது கார்த்தி நடமாட்டிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. பாத்தீங்களா சார், இப்போ வச்சு நம்புறீங்களா, இந்த கார்த்தி உயிரோடு தான் இருக்கான். இந்த வீடியோ ஃபுட்டேஜ் மட்டும் போதுமாயா அவங்கள குடும்பத்தோட சேர்த்து உள்ள தூக்கி போடுறதுக்கு. அதனால இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னுட்டு எல்லா வீடியோஸையுமே ரெக்கார்ட் பண்ணி எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா வீடியோ சம்மந்தமா வந்து ஜானகி கிட்டே பேசுவாங்க மாயா. ஜானகியும் அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மாயா இன்ஸ்பெக்டர் எல்லாருமே கிளம்பி புவனேஸ்வரி வீட்டுக்கு வருவாங்க. மேடம், உங்க பையன் கதிரை வந்து தனா ஹோட்டல்ல பார்த்துருக்கா, அதனால அவன் உயிரோட இருக்கிறது ப்ரூஃப் ஆயிடுச்சு, உங்க எல்லாரையும் குடும்பத்தோட கைது பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கா அப்படின்னு போது என்ன என்ன ஆமா உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு இப்படி ஆளுக்காளா வந்து எங்க பையன் உயிரோட இருக்கா உயிரோட இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கீங்க மேடம், ஆதாரம் எல்லாம் இருக்கிறபடியே தானே வந்திருக்கோம் அப்படின்னுட்டு வீடியோ வந்து காமிக்கிறாங்க. வீடியோ பார்த்து புவனேஸ்வரி பசுபதி லிங்கம் 3 பேரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், உங்க பையன் எங்க இருக்கானோ தயவு பண்ணி காட்டி கொடுங்கன்னு. இப்ப பாத்தீங்களா, குடும்பத்தோட கூண்டுக்குள்ள போக போறீங்க. நீங்க 3 பேரும் தானா மரியாதையே வந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லைன்னா போலீஸ் ஸ்டைல்ல உங்களை கொண்டு போக வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் புவனேஸ்வரி பசுபதி லிங்கம் 3 பேரும் கைதாகுவாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி.